Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். நம்ம தமிழ்நாட்டோட தலைநகரான சென்னையில இன்னைக்கு ஒரு போராட்டம் நடந்துட்டு இருக்கு. இது எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா, அண்ணா பல்கலைக்கழகம், நம்ம சென்னையில இருக்கக்கூடிய anna university கேம்பஸ்குள்ளேயே வந்து அங்க படிக்கக்கூடிய ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டை யாரோ ஒருத்தர் செக்ஷுவல் ஹராஸ் பண்ணிட்டாரு அப்படின்ற ரீசன்னால இப்போ ப்ரொட்டஸ்ட் நடந்துட்டு இருக்கு. ஸோ இதுக்கு பின்னாடி என்னென்ன இருக்கு, இது எப்படி நடந்தது, யார் இதுக்கு உடந்தையா இருந்தாங்க, இதுல முக்கியமா கேள்வி கேட்கப்படுறது வந்து சட்ட ஒழுங்கு தான். இவ்வளோ பெரிய காலேஜ்குள்ளேயே வந்து ஒருத்தர் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்னும் போது சட்டம் என்னதாங்க பண்ணுது அப்படின்ற மாதிரி மக்கள் எல்லாரும் ப்ரொட்டஸ்ட் பண்றதுக்கு முக்கியமான காரணமா இருக்கிறது இந்த ஒரு கேள்விதான். ஸோ இது ரிலேட்டடா என்ன நடந்துச்சு அப்படின்றத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
அக்ஷய், இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்தில் பார்த்தீங்கன்னா வந்து இதே மாதிரி இஷ்யூ ரெண்டாயிரத்தி பதினொன்று நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி நிறைய கேசஸ் வந்து அந்த யார் அந்த குற்றவாளி ஞானசேகர் இருக்காரோ அவருக்கு வந்து ஆல்ரெடி லெவன் கேசஸ் மேலே இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அவ்வளோ கேசஸ் இருக்கிற ஒரு பர்சன் மறுபடியும் எப்படி அலோவ் பண்ணாங்க? ஆக்சுவலி என்ன நடந்தது ஆக்சுவலி உள்ள?
ஆக்சுவலி என்ன நடந்துச்சு அப்படின்னா, டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி அந்த பெண், பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணும் அவங்களுடைய ஆண் நண்பர் ஒருத்தவங்களும் காலேஜில் இருக்கக்கூடிய ஒரு கேம்பஸ் கூட இருக்கக்கூடிய ஒரு இடத்துல உட்காந்து பேசிட்டு இருந்திருக்காங்க. ஸோ என்ன சொல்லப்படுதுன்னா, கொஞ்சம் டீப்பாக பேசிட்டு இருந்தாங்க. லைக் அவங்க லவ்வர்ஸ் அந்த மாதிரி கூட சொல்றாங்க. அது அது தொடர்பாக முழு தகவல் எதுவும் இல்லை. அவங்க பர்சனலாக பேசிட்டு இருந்த ஒரு விஷயத்த வெளியே இருந்து ஒரு மூணாவது நபர் அங்கே புதற்குள்ள ஒளிஞ்சிருன்னு அதை வீடியோ ரெக்கார்ட் பண்ணதாகவும், அந்த வீடியோ ரெக்கார்டை பண்ணி முடிச்சுட்டு வெளியே வந்துட்டு நீங்க நான் சொல்றதை கேட்கல அப்படின்னா இந்த வீடியோ வெளியிட்டுருவேன், முக்கியமா அதை வச்சு மிரட்டியிருக்காங்க. இப்போ பெண்கள் பயப்படக்கூடிய எதுக்காக இந்த விஷயத்துக்கு பயந்தாங்க அப்படின்னா, அவங்க ஹாஸ்டல்ல தங்கி படிச்சுட்டு இருக்காங்க, வீட்டுல இருந்து வெளியே வந்திருக்காங்க, அவங்க பேரண்ட்ஸ் நம்பி அனுப்பியிருக்காங்க. இந்த விஷயம் வெளியே வந்துச்சுன்னா நாளைக்கு என்னுடைய படிப்பு பாதிக்கப்படும், என் பெற்றோருடைய மான மரியாதை போயிடும், என்னுடைய வாழ்க்கையே நாசமாயிடும் அப்படின்றத நினைச்சு அவங்க பயந்து அந்த ஆள் என்ன சொன்னாரோ அதை கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த இளைஞரை வந்து அவரை மிரட்டி அடிச்சு கீழே உட்கார வச்சுட்டு இந்த இளம் பெண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா, அந்த பெண் இதை யார்கிட்டயும் ஷேர் பண்ணல, வீட்டில் சொல்லலாமா சொல்ல வேணாமான்னு யோசிச்சு ரொம்ப ஹெசிடேட்க்கு அப்புறம் வீட்டில் சொல்லியிருக்காங்க. பேரண்ட்ஸுமே வந்து இந்த புரிஞ்சுக்கிட்டாங்க, அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்றத தாண்டி புரிஞ்சுக்கிட்டாங்க.
பேரண்ட்ஸுமே அக்செப்ட் பண்ணிட்டாங்க, அக்செப்ட் பண்ணி புரிஞ்சுக்கிட்டு விஷயத்துக்கு அதை புரிஞ்சுக்கிட்டு அதை
ஆஹ் புரிஞ்சுக்கிட்டாங்க அந்த பொண்ணு, சரி ஓகே நம்ம பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்கா அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு நீ போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடு, என்ன எங்களால முடிஞ்ச முழு சப்போர்ட்டுமே நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொன்ன பிறகு இந்த பொண்ணு கோட்டூர்புரம் போய் அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு யாரு என்ன ஏதுன்னு இந்த பெண்ணுக்கும் தெரியல, அந்த இளைஞருக்குமே தெரியல. ஏன்னா அவர் இது வரைக்கும் காலேஜ்ல பார்க்காத ஒரு நபர், அன்னோன் பர்சன் உள்ள வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ போலீஸ்க்கு ஐடென்டிட்டிலாம் சொன்னாலே கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இந்த இஷ்யூல அது யாரு என்ன ஏது அப்படின்னு தெரியாம எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, அவங்க சொன்ன அந்த பர்டிகுலர் டைம்ல செல்போன் சிக்னல் நெட்ஒர்க்கை வச்சு இத்தனை மணிக்கு அண்ணா கேம்பஸ்குள்ள யார் யாரெல்லாம் இருந்திருக்கா அப்படின்றத கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சு சம்மந்தமே இல்லாத ஒரு நபர் வந்து அந்த மணிக்கு இருந்திருக்காரு. ஸோ அவர் யாரு அப்படின்னு செக் பண்ணி பார்க்கும்போது தான் ஞானசேகர் அப்படின்றவரு. அவர்கிட்ட கேட்கும் போது, நான் இங்கதான் பக்கத்துல பிரியாணி கடை வச்சிருக்கேன், ரெஸ்ட் ரூம் போறதுக்காக அந்த காம்பவுண்டை தாண்டி குதிச்சு உள்ள வந்தேன், மித்தபடி எனக்கு எதுவும் தெரியாதுன்ற மாதிரி ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்காரு. ஸோ அந்த ஞானசேகர் சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து போலீஸ்க்கு கன்வின்சிங்காக இல்லாததால அவரோட வீட்டுக்கு போய் பேக்ரவுண்ட்லாம் வெரிஃபிகேஷன் பண்றாங்க. ஸோ அப்பதான் அந்த ஞானசேகருடைய தம்பி சொல்லியிருக்காரு, ஆல்ரெடி இவன் இந்த மாதிரி பண்ணியிருக்கான், போலீஸ் ஸ்டேஷன்லாம் போயிருக்கான், பல கேஸும் அவன் மேல இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. சொன்ன பிறகு அந்த பொண்ணு சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, அவர் வந்து ப்ளூ கலர் டிஷர்ட் போட்டிருந்தாரு இந்த விஷயம் நடக்கும்போது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவங்க வீடு முழுக்க ப்ளூ கலர் டிஷர்ட் ஏதாவது இருக்கா அப்படின்றத செக் பண்றாங்க. அந்த பொண்ணு சொன்ன மாதிரி ஒரு ப்ளூ கலர் டிஷர்ட்டும் இருந்திருக்கு. அதை அந்த கேர்ளுக்கு வீடியோ கால் பண்ணி காட்டுறாங்க. அந்த பொண்ணும் ஆமா அப்படின்னு சொன்ன பிறகு அவரை ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு வந்து அடிச்சிருக்காங்க. ஸோ அப்பதான் அவர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி அவரோட ஒய்ஃப் வந்து அவருக்கு ரெண்டு மேரேஜ், அவரோட ஒய்ஃப் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில ஒர்க் பண்றாங்க. அதனால இவருக்கு ஈஸியா ஆக்சஸ் கிடைச்சிருக்கு உள்ள வந்துட்டு போறதுக்கு. ஸோ ஏழு மணி ஆன பிறகு இருட்டிடுச்சு, அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்திருக்காங்க. அதை இவர் அவங்க அவருக்கு சாதகமா எடுத்துக்கிட்டு அதை வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அவங்கள மிரட்டி இந்த ஒரு தப்பை பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இப்போ இவ்வளோ பெரிய காலேஜ் யூனிவர்சிட்டியில் பார்த்தீங்கன்னா சிசிடிவி வந்து அங்கே இல்லைன்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ செக்யூரிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு கேட்ல தான் இருக்கிறாங்க, மெயின் கேட்ல தான் செக்யூரிட்டிஸ் இருக்காங்க.
ம்
அங்கே ஐடி கார்டெலாம் போட்டு பண்ண வர முடியும். மற்ற கேஸ்ல பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக இல்லை யாருன்னா வரலாம், அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துட்டு சேஃப்டின்ற வந்து எந்த அளவுக்கு அந்த யூனிவர்சிட்டியில் இருக்குன்னு சொல்றாங்க.
ஆக்சுவலி இந்த பிரச்சனையில நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இவர் ஃபர்ஸ்ட் போலீஸ் கிட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும் போதே சொன்ன விஷயம் என்னன்னா, நான் ரெஸ்ட் ரூம் போறதுக்காக அந்த கேம்பஸ் அந்த செவுரை தாண்டி குதிச்சு தான் உள்ள வந்தேன், வந்துட்டு போறதுக்கு ஈஸியா தான் இருக்கும், அங்க யாருமே இருக்க மாட்டாங்க, பிரச்சனையே இல்லை அப்படின்ற மாதிரி தான் அவரே சொல்லியிருக்காரு. ஸோ இவ்வளோ பெரிய காலேஜ், இவ்வளோ பேர் படிக்கிறாங்க அப்படின்னும் போது அங்கே வாட்ச்மேன்ஸ் ஒன்றுக்கு நிறைய பேர் இருந்திருக்கணும். ஸோ என்ன நடக்குது அப்படின்றத செக் பண்றதுக்கு. அது மட்டும் இல்லாமல் அங்கே லேக் ஆஃப் சிசிடிவிஸ் தான் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோ பெரிய கேம்பஸ்குள்ள குறைஞ்சது ஒவ்வொரு பிளாக்குக்கும் ஒவ்வொரு சிசிடிவி வைக்கணுன்ற மாதிரி ஒன்று ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. ஸோ இன்னொன்று என்னன்னா, என்ன பண்றாங்க, யார் எங்க இருக்காங்க அப்படின்றத வந்து காலேஜ் மேனேஜ்மெண்ட் வந்து கொஞ்சம் தீவிரமா பார்க்கணும். இப்போ மற்ற காலேஜ்லலாம் யார் உள்ள வந்துட்டு போறாங்க அப்படின்ற டேட்டாஸ் கண்டிப்பா எடுப்பாங்க. ஸோ இவரு இவரோட ஒய்ஃப் அங்கே ஒர்க் பண்றதுனால ஆக்சஸ் ஈஸியாக கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இது இந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட் நடந்துட்டு இருக்கும்போது காலேஜுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்க மாட்டாங்களா? இந்த காலேஜ் யூனிவர்சிட்டியில் இதே மாதிரி நிறைய இன்சிடென்ட் நடந்திருக்கலாம், அது வந்து கேர்ள்ஸ் நிறைய பேர் சொல்லாமல் இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி. Not only girls, பாய்ஸுமே நிறைய பேர் சொல்கிறதா சொல்கிறாங்க. இன்னும் நிறைய இன்சிடென்ட் நடந்திருக்கும் அங்கே, இப்போ தான் ஒன் பை ஒன்னாக வருதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி தான் நடந்திருக்குமா முன்னாடி? ஏதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இதே மாதிரி இன்சிடென்ட்ல இவர் கேஸில் உள்ளே போயிருக்காரு. ஒரு டென் கேசஸ் மேலே அவர்கிட்ட அவர் மேலே இருக்குது. இவ்வளோ கேசஸ் இருக்கிற ஒரு பர்சன் எப்படி உள்ள அலோ மறுபடியும் அலோ பண்ணாங்க காலேஜ்?
இந்த விஷயத்துல காலேஜ்ல நம்ம குறை சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ ஒரு தனிநபர் உள்ள வராங்க அப்படின்னா அவங்க மேல ஆல்ரெடி கேஸ் இருக்கா, அவங்க என்னென்ன தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்றத காலேஜ் செக் பண்ண செக் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
இது மொதல் விஷயம். அதுக்கப்புறம் அவரோட ஒய்ஃப் அங்கே ஒர்க் பண்றாங்கன்றனால ஈஸியாக ஆக்சஸ் கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ வெளியே ஒருத்தரை பார்க்கும்போது ரொம்ப டீசெண்டாக இருப்பாரு, ஆனால் உள்ளுக்குள்ள போய் பார்த்தா தான் தெரியும் அவர் ஒரு பக்கா கிரிமினல்னு சொல்லிட்டு. ஸோ அதை வச்சும் நம்மளால ஜட்ஜ் பண்ண முடியாது. அவங்கவுங்களே சொன்னாதான் உண்டு இவங்க தப்பு பண்றாங்க கிரிமினல் அப்படின்றது. அதை அதை வச்சு தான் கண்டுபிடிக்கவே முடியும். அதை தவிர காலேஜ் எப்படி ஒரு கிரிமினலை அலோவ் பண்ணலாம் அப்படின்ற கொஷின் வந்து எந்த அளவுக்கு கரெக்டுன்னு எனக்கு தெரியல.
வழக்கமாக ஞானசேகர் என்ன பண்ணுவாருன்னா, இந்த செல்போனை கொண்டு போயிட்டு எல்லா வீடியோ தெரிஞ்சு தெரியாம அப்படியே எடுப்பாராம். அது காட்டி மிரட்டுறது இந்த மாதிரி தான் இருக்கும். இதுல இந்த கேஸ்ல இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் இன்னொருத்தரும் இதுல இருக்கிறாருன்ற மாதிரி சொல்றாங்க. அவர் இன்னும் ரிவீல் பண்ணல, இன்னும் என்கொயரி போயிட்டு இருக்குன்ற மாதிரியும் சொல்றாங்க.
உம் அதுதான் ஆக்சுவலி இவர் இவர் கூட்டாளின்ற மாதிரி ஒருத்தர் இவரும் இன்னொருத்தரும் சேர்ந்து தான் கிரைம் பண்றாங்க. இது மாதிரி வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு அவங்கள மிரட்டுறது, அவங்க கிட்ட இருந்து மிரட்டி காசு வாங்குறதா இருக்கட்டும், இல்லை பெண்கள் யாராவது பாதிக்கப்பட்டிருந்தா அவங்கள செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பண்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி தான் தொடர்ந்து பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. லைக் இன்னும் போலீஸ் தீவிரமா இப்போ ஆல்ரெடி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அவருக்கு கால் உடஞ்சிருச்சு, அதாவது வரும்போது வழுக்கி விழுந்துட்டாரு, காலில் மாவு கட்டும் போட்டாங்க. இன்னும் விசாரிக்கும் போது தான் டீட்டெயில்டா இவர் இது மட்டும் தான் கிரைம் பண்ணியிருக்காரா இல்லை இதுக்கு முன்னாடி யார் யார் இதுல பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றது இன்னும் டீட்டெயில்டா போலீஸோட விசாரணையில தான் தெரிய வரும்.
anna university மட்டும் கிடையாதுங்க, எல்லா காலேஜஸ்லையும் பார்த்தீங்கன்னா எல்லா கல்வி நிலையங்களிலையும் சிசிடிவி ஆகட்டும் செக்யூரிட்டி இன்னும் ஸ்ட்ராங் பண்ணணும். தேவையில்லாத உள்ள வரும்பொழுது அவங்களை யாரும் செக் பண்ணி தான் அனுப்பணும். செக்யூரிட்டியை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம வந்து கன்ஃபார்மாக வந்து கரெக்டாக பண்ணால் மட்டும்தான் இந்த மாதிரி பல தவறுகள் தடுக்க முடியும். ஏன்னா ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா வந்து சின்ன சின்ன கவனக்குறைகளை தான் வந்து தேவையில்லாமல் பிரச்சனைக்க முடியுது.
ம்
ஸோ அதுக்கு சொல்யூஷன் வேணும்னா கண்டிப்பாக இதை ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணி ஆகணும் எல்லா இடத்துலையுமே. Not only colleges, school, அந்த மாதிரி. இப்போ அட்வொகேட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இதில் திருநெல்வேலியோட பார்த்தீங்கன்னா இன்சிடென்ட் நடந்தது ஒரு ஒரு மர்டர் டூ டேஸ் பிஃபோர். அப்புறம் தஞ்சாவூரில் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு three months four months back பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு இடத்துல ஆசிரியர் வந்து இது பண்ணாங்க.
ம்
ஸோ அந்த மாதிரி நிறைய நடந்துட்டு இருக்கு இல்லையா? ஸோ இதெல்லாம் வேணும்னா கண்டிப்பாக வந்து பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். ஸோ காவல்துறையும் வந்து அங்கே நின்று என்ன முடியுமோ அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி சமயோசிதமாக நிறைய செயல்பட்டு மக்களை பாதுகாக்கிற விஷயங்களை பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
எனக்கு என்ன விஷயம் அப்படின்னா, ஆளும் கட்சியை தவிர மற்ற எல்லா கட்சிகளும் வந்து கண்டனம் தெரிவிச்சிட்டாங்க. ஒரு காலேஜ்குள்ள வந்து இவ்வளோ பெரிய தப்பு நடந்திருக்கு அப்படின் போது மேனேஜ்மெண்ட் என்னாச்சு, சட்ட ஒழுங்கு என்னாச்சு அப்படின்ற கேள்வி கேட்குற விதமா ஆஹ் எல்லா கட்சிக்காரவங்களும் சரி, அது மட்டும் இல்லாம ஸ்டூடெண்ட்டுமே சரி ப்ரொட்டஸ்ட் பண்றாங்க. அப்படி ப்ரொட்டஸ்ட் பண்ற எல்லாரையுமே அரெஸ்ட் பண்றாங்க. ப்ரொட்டஸ்ட் பண்றதுக்கு பெர்மிஷனே இல்லை, நீங்க பண்றது சட்ட விரோதமா இருக்கு அப்படின்ற மாதிரி ப்ரொட்டஸ்ட்டை ஸ்டாப் பண்ண வைக்கிறாங்க. முதல் விஷயம். இன்னொன்னு என்னன்னா, ஆளும் கட்சி சார்பா இப்போ வரைக்கும் ஒரு கண்டன அறிக்கையா இருக்கட்டும், இல்ல குற்றவாளிக்கு இந்த பிரிவின் கீழே நாங்க வழக்கு பதிவு பண்ணியிருக்கோம், இவருக்கு இவ்வளவு பன் பனிஷ்மெண்ட் எல்லாம் இப்ப சொல்ல வேணாம், இந்தந்த வழக்குகள் போட்டிருக்கோம் அப்படின்ற மாதிரி இப்போ வரைக்குமே ஆளும் கட்சியிலிருந்து எந்த ஒரு சின்ன தகவல் கூட வெளியே வரல. ஸோ இதுல வந்து கேள்வி கேட்கப்படுறது என்னன்னா சட்ட ஒழுங்கு தான். ஏன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல இருக்கும், எங்க பார்த்தாலும் சிசிடிவிஸ், எங்க பார்த்தாலும் கண்காணிப்பு அப்படின்னு இருக்கும்போது காலேஜ்குள்ளேயே ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னும் போது ஏன் இவ்வளோ மெத்தனம் காட்டுறாங்க நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அப்படின்றது வந்து மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. ஸோ இன்னொரு விஷயம் என்னன்னா, Twitter இல் வேர்ல்டு லெவலில் shame on you Stalin அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கு. ஏன்னா அவர் ஆட்சிக்கு வந்த பிறகு பல நல்லதெல்லாம் பண்ணியிருக்காரு, அப்படி இருந்தும் இந்த மாதிரி கிரைம்ஸ் எல்லாம் நடந்துட்டே இருக்கு அப்படின்றதுனால ஸ்டாலின் என்ன பண்றாரு அப்படி அவரை இன்சல்ட் பண்ற விதமா shame on you Stalin அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆயிட்டே வருது. ஸோ மக்களும் இது குறித்து பல கருத்துக்களை முன் வச்சுட்டு இருக்காங்க. அவரை அந்த நபரை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. பட் என்னென்ன கேஸ் அவர் மேல ஃபைல் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தெரியல. எஃப்ஐஆர் போட்டாங்களா அப்படின்றதும் ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. ஸோ பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்குமா அப்படின்றதும் ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. ஸோ இத்தனை கேள்விகளை வச்சுட்டு மக்கள் எல்லாரும் ப்ரொட்டஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போதான் முதல் நாள் அப்படின்றதுனால நமக்கு தெரிஞ்ச தகவலை மக்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டோம். இன்னும் அடுத்தடுத்த நாட்கள்ல இந்த இன்சிடென்ட்ல இன்னும் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்க, என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படின்ற எல்லாமே தெளிவா தெரிய வரும்.
இந்த கேஸ்ல அரெஸ்ட் பண்ணிருக்க குற்றவாளி ஆகட்டும், எல்லாருக்குமே நியாயமான ஒரு விஷயம் நடக்கணும். ஸோ கேஸ் வந்து கரெக்டாக நடந்து அந்த பெண்ணுக்கு வந்து கண்டிப்பாக உரிய நியாயம் கிடைக்கணும். அதுக்கு எல்லாருமே வந்து கூட இருப்பாங்க நம்புறேன். சட்டமும் ஆகட்டும் அரசாங்கமாகட்டும் எல்லாருமே. நன்றி.
நன்றி.